திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து இறை அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் பார்க்க போகிற தலமாக திருநெல்வேலியில் அருள்பாலிக்கும் நெல்லையப்பர் திருக்கோயில். இங்கே ஒரு சிறப்பு இருக்கிறது. சொத்து இழந்தவர்கள் இங்கே வந்து நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மையாரையும் வழிபட்டால் எல்லாமே திருப்பி மீண்டுவிடும் என ஒரு நம்பிக்கை உள்ளது. திருநெல்வேலி உருவானதுக்கு இந்த திருத்தலம் தான் காரணம் என புராணங்கள் கூறுகிறது. அத்தமிக்க சிறப்புமிக்க இந்த திருத்தலத்திற்குள்ளே தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நமது அண்ணாமலையார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது பதிவுக்குள் செல்லலாம். தேவாரம் பாடல் பெற்ற தலமாக பாண்டிய நாட்டு தலமாக ஒன்றாகும். திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற இத்தலத்தில் நெல்லையப்பர் திருக்கோயில் ஆகும். இந்த திருத்தலத்தை பற்றி வழங்கி இந்த நூல் 3ஆம் திருமுறை, 7ஆம் திருமுறை, 12வது திருமுறை, திருவிளையாடல் புராணம் முதலியவை இந்த நூலில் குறிப்பிடப்படுகிறது. 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவ சமயத்தை வளர்த்த திருஞான சம்பந்த பெருமான் திருநெல்வேலி என பெயரில் திருநெல்வேலி பதிகம் என பாடி அதுக்கு முன்னால் திருநெல்வேலி என வழங்கப்பட்டிருந்தது. இந்த திருத்தலத்தில் 7ஆம் நூற்றாண்டில் முன்பு சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் முக்கிய 5 சபைகளில் 2 சபைகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. ஸ்ரீ நெல்லையப்பர் காந்திமதி அம்மையார் திருக்கோயில், தாபிர அம்பலம், குற்றாலநாதர் சித்திரசபை அம்பலம் உள்ளது. இப்பொழுது திருத்தலத்துக்குள் செல்லலாம். இந்த திருநெல்வேலிக்கு பல பெயர்கள் உண்டு, புராண பெயர்கள் உண்டது. அதைத்தான் நாம் பார்க்கலாம். வேலுவனம், நெய்வேலி, நெல்லூர், சங்கிலிவேலி, சங்கிலி நகரம், சங்கிலிவாடி, பிரம்ம விருத்தபுரம், தானுகாவரம் என பல புராண பெயர்கள் உள்ளது. மூலவர் நெல்லையப்பர், வேலுவளத்தநாதர், வேம்புவளநாதர், வேலிமுத்துநாதர், நெல்வேலிநாதர், சங்கிலி வாசகர், வேலுவளத்த மகாலிங்கேஸ்வரர், வேலுவரீஸ்வரர் என இவருக்கு பல்வேறு திருநாமங்கள் உள்ளது. தாயாருடைய பெயர் காந்திமதி அம்மையார், வடிவுடை அம்மையார். தலைவிருட்சமாக மூங்கில் மரம் உள்ளது. தீர்த்தம் பொற்றாமரை குளம், ஸ்தல புஷ்கரணி கருமாரி தீர்த்தம், சித்தபூத்துறை என பல்வேறு தீர்த்தங்கள் உள்ளது. தொன்மையான புராணத கோயிலாகும். நிர்வகித்த நாள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்பொழுது கோயிலில் மூல கதைகள். முற்காலத்தில் அரண்மனைக்கு பால் ஊற்றும் கொண்டு வரும் ஒரு நபர் இருந்தார். அப்பொழுது ஒரு நாள் அவர் சென்று கொண்டும் இருக்கும் பொழுதெல்லாம் வழிபட்டிருக்கும் கல் ஒன்றான காலையில் இழுத்து செல்வது போல் பானையிலிருந்து பால் முழுவதுமாக கல் மேல் கொட்டிவிடும். இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருந்தது. பயந்து போன ராமகோபாலன் உள்ள மன்னர் சென்று முறையிட்டார். மன்னரும் வீரர்களும் அழைத்து கொண்டு அவர் இடத்தில் சென்றபோது அங்கு ஒரு கல் அகற்றப்பட்டு முயல் கோளாரியில் கொண்டு வெட்டப்பட்டது. அப்பொழுது அந்த கல்லில் இருந்து ரத்தம் பீச்சி அடித்து கொண்டு ஆரம்பித்தது. அப்பொழுது அனைவரும் செய்ய அறியாத அரை பொழுதில் நின்ற வானத்தில் ஓங்கி அச்சொலித்தில் கேட்டனர். அப்பொழுது அந்த கல்லில் தோன்றிய தலையில் இடைபாகத்தில் வெட்டிய அந்த காயம் சிவலிங்கத்தில் வெளிப்பட்டது. இன்று வரையும் மூலவர் தலையில் வெட்டப்பட்ட காயத்தை காணலாம். மூலவர் சுயம்புவாக தோன்றியினால் சிவலிங்க மூலவராக கொண்டு இந்த கோயில் உருவாக்கப்பட்டது. இப்பொழுது கோயில் அமைந்துள்ள பார்க்கலாம். ஸ்ரீ காந்திமதி நெல்லையப்பர் ஆலயம் தெற்கு வடக்கில் 756 அடி நீளத்தில், மேற்கிழக்கில் 378 அடி அகல் அளவில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிவாலயமாக உள்ளது. அம்பிகையும் சுவாமியும் தனித்தனியாக கோயிலில் எழுந்தருளினர். இடையில் அழகிய கல் மண்டபம் கொண்டு இணைக்கப்பட்டது. அம்பாளுடைய சன்னதி 1000 கால் மண்டபம் ஒன்றாக அமைக்கப்பட்டது. கோயிலில் நுழைந்தால் 10 அடி உயர்வான மேலில் ஒரு அழகிய வெள்ளை நிற நந்தி சிலை உள்ளது. கொடிமரத்தில் சுற்றி வந்த உள்ளெல்லாம் மூலவர் சிலை உள்ளது. அதுக்கு முன் மிகப்பெரிய ஆனை முகத்தோடு சிலை உள்ளது. சுமாராக 9 அடி இருக்கும். மூலவர் சுமாராக 3 பிரகாரங்கள் உள்ளது. முதல் பிரகாரத்தில் எல்லா கோயில்களையும் போல தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகிஷாசுர மர்த்தினி, பைரவர் சன்னதிகள் அமைந்துள்ளது. கோவிந்தராஜ பெருமான் சிவனுக்கு அருகிலில் அமைந்துள்ளார். இவர் சைவமும் வைணவமும் ஒற்றுமையாக ஒன்றுபடுத்துவதில் எடுத்துக்காட்டாக உள்ளது. இரண்டாம் பிரகாரத்தில் சற்று பெரியதாக ஆரம்பிக்கும் 7 ஸ்தலத்தில் இசை தூள்கள் உள்ளது. இந்த தட்டி பார்த்தால் சொருங்கங்கள் ஒலி கேட்கும். இந்த பிரகாரத்தில் தரும் தாபிர சபை உள்ளது. 63 நாயன்மார்கள் சிலை உள்ளது. அஷ்டலட்சுமிகள், சண்டிகேஸ்வரர், சரசரலிங்கம் ஆகியவை இங்கே சிலை இருக்கிறது. மூன்றாம் பிரகாரத்தில் மிகப்பெரிய அகல் அளவில் பிரகாரத்தில் அம்மா மண்டபம் வழியாக சென்றால் அம்பிகை சன்னதியில் செல்லும் வழியெல்லாம் அமைந்துள்ளது. இதில் ஆஞ்சநேயர், ஐயப்பன், மஞ்சுளத்த தேவி அம்பிகை, சரஸ்வதி, பிரம்மா ஆகியவை தனி சன்னதியில் உள்ளனர். கோயிலில் உள்ளே சென்றால் மிகப்பெரிய உள்ள தெப்பம் ஒன்று உள்ளது. இதுபோல கோயிலுக்கு வெளியே சென்றால் அரை கிலோமீட்டர் தொலைவில் வெளி தெப்பமும் ஒன்றாக உள்ளது. ஊர் பெயருக்கான காரணம். திருநெல்வேலி இவ்வூரில் அழைக்கப்படுவது மரபு வழியாக கதை சொல்வது உள்ளது. முற்காலத்தில் வேதபட்டர் என்ற பட்டர் சிவபெருமானுடைய அதிக பக்தரின் கொண்டுள்ளவராக திகழ்ந்துள்ளார். அது மேலே அளவு கடந்த பக்தி வைத்துள்ள இந்த வேடபட்டர் பக்தியில் மிகவும் மிக சிறந்தவர் ஆவார். அதில் காரணத்தினால் சிவபெருமானுக்கு வேடபட்டரின் வறுமையும் குறிப்பிடப்படுகிறது. அதில் வேடபட்டரின் இறைவனின் கைங்கரியம் செய்யப்பட்ட தினமும் வீட்டு வீரில் சென்று நெல்லை சேமித்து வருவார். ஒரு நாள் சேமித்த போது நெல்லையப்பர் சன்னதிக்கு முன்னால் பொழுது போட்டுவிட்டு குளிக்கச் சென்றுள்ளார். அப்பொழுது திடீரென மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. குளித்து கொண்டிருந்த வேடப்பட்டரின் மழை தண்ணியில் நெல் நனைந்து போய்விடுமோ என எண்ணி வேகமாக ஓடி வந்து பார்த்தால் நெல்லையை சுற்றி மழை நீராக நெல்லையில் கொண்டிருந்து செல்லாதபடியாக இருந்து நடுவில் அந்த நெல்லுக்கு வெயில் மட்டுமே காய்ந்து கண்டதெல்லாம் அசந்தினார். அப்பொழுது மழை பொழிந்து இருக்கும்போது நெல்லில் நடுங்கிய போது காட்டி ஆச்சரியத்துடன் பார்த்த வேடப்பட்டர் இது என்ன அதிசயம் அரசரிடம் தெரிவித்து உள்ளார். மன்னரின் ராம பாண்டியன் அதிசயத்தை காண்றார். அப்பொழுது நெல்லில் நடுவில் இருக்கும் கண்டபோதெல்லாம் மன்னர் ஆச்சரியப்பட்டார். உலகத்திலேயே மழை பொழியாமல் வேதபட்டரின் நெல்லில் நனையாத காற்ற இறைவனின் சிறப்பு உண்டானதில் மெய்சிலிர்த்த வைத்தது. எனவே நெல்லையில் நடுக்காத காற்ற இறைவன் என திருநாமத்துடன் அன்று முதல் நெய்வேலிநாதர் என அழைக்கப்படுகிறார். அப்பொழுது அதுவில் வேய்வண்ண என அப்பகுதியில் நெய்வேலி என மாற்றி அமைத்தனர். ஆடி பெருந்திருவிழா. இக்கோயிலில் தினந்தோறும் பூசைகள் தினந்தோறும் சிறப்பாக நடைபெறும். இந்த கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி பெருந்திருவிழா சிறப்பாக நடைபெறும். 10 நாட்களுக்கு நடைபெறும். தேரோட்டம் மிக சிறப்பாக நடைபெறும். மேலும் ஆடிப்பூர உற்சவம், புரட்டாசி நவராத்திரி விழா, ஐப்பசி திருக்கல்யாண விழா, பிற திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறும். இந்த கோயிலில் வழிபடுபவர்கள் சொத்து இழந்தவர்கள் இங்கே வந்து உள்ள நெல்லையப்பரையும் காந்திமதியையும் வழிபட்டால் மிக சிறப்பாக இருக்கும். அதோடு காந்திமதி அம்மையாரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வேண்டிக் கொண்டால் வெகு விரைவில் குழந்தை உண்டாகும் என நம்பிக்கை உள்ளது. இந்த கோயிலுடைய சிறிய சிறப்புகள் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த திருத்தலம் ஆகும்.
ஐந்து சபைகளில் இது முக்கியமான சபையாகும். திருஞான சம்பந்தரின் தேவாரம் பாடல் பெற்ற தலமாகும். அருணாச்சல கவிராயர் வேவண்ண புராணத்தை பாடல் பெற்ற பெருமைக்குரியதாகும். சொக்கநாத பிள்ளை காந்திமதி அம்மையாரின் பதிகத்தை பாடல் பெற்றதில் பெருமைக்குரியது. 32 தீர்த்தங்கள் கொண்ட தலமாகும். இந்த கோயிலில் உள்ள தேர் மூன்றாவது மிகப்பெரிய தேர் என பெருமைக்குரியதாகும். இங்கே உள்ள காந்திமதி அம்மன் ஆடிப்பூரம் அன்று வளையக்காப்பு விழாவில் கர்ப்பிணி போல் காட்சி தருவார். அவர் கர்ப்பிணி போல் காட்சியளிப்பதில் அந்த வயிறில் நெல் இதையெல்லாம் வைத்திருப்பார்கள். அதை வாங்கி கொண்டு சென்றால் மிக சிறப்பாக இருக்கும் என கூறப்படுகிறது. திருத்தலத்தில் தரிசிக்கும் நேரம் காலை 5:30 மணி முதல் 12:30 மணி வரை, மாலை 4 மணி முதல் 9 மணி வரை. வாழ்க்கையில் ஒருமுறை சென்று நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மனையும் தரிசனம் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மறந்துவிடாமல் அண்ணாமலையார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.